ஒரு தாய்மான் தன் குட்டியுடன் பசுமை புல்லில் மேய்க்கிறது. தாயின் இதயத்தில் பயமில்லை, அன்பே இருக்கிறது. திடீரென்று மரங்களுக்குள் சலசலப்பு. ஒரு சிங்கம் மெதுவாக புல்லின் வழியாக வருகிறது. அதன் கண்கள் குட்டி மானை நோக்கி பாக்கிது. ஆபத்து வந்தாலும் தாய் முதலில் நினைப்பது தன் பிள்ளையைத்தான். சிங்கம் பாயும் தருணத்தில் தாய்மான் வேகமாக குட்டியை தள்ளி வைக்கிறது. சிங்கம் தாய் மீது பாய்கிறது. ஆனால் தாய்மான் கடைசி வரை போராடுகிறது. மான் சிங்கத்தின் முகத்தை தலையால் முட்டுகிறது. சில நொடிகளில் தாய்மான் காயமடைந்து விழுகிறது. சிங்கம் போய்விடுகிறது. குட்டி திரும்பி வந்து தன் தாயின் அருகில் நின்று அழுகிறது. அவள் தோற்றாள், ஆனால் அவள் வென்றாள். ஏனெனில் தாயின் தியாகம் எந்த வெற்றியையும் மீறியது.